ஹலோ வணக்கம், நான் உங்களோட ராஜ் பேசுகிறேன். நீங்கள் Bhakthiyudan Radzல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, குமரன் குன்றம் நம்மளோட குரோம்பேட்டில் இருக்கிற ஹஸ்தினாபுரத்தில் இருக்கிற குன்று மேலே ஏறி போய் முருகனை தரிசிக்கிற ஸ்தலம். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சுவாமி மலை இருக்கு இல்லையா, அதுக்கு நிகரான கோவில்னு சொல்லப்பட்டது. இதுக்கான டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன்.
குமரன் குன்றம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சென்னை குரோம்பேட்டில் இருக்கு இல்லையா, குரோம்பேட்டையில் அமைந்திருக்கிற ஒரு மலைப்பாறை தான் வந்து குமரன் குன்றம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமான் தான் கடவுளாக இருக்கார். ஸோ ஒரு சுமார் 40 ஆண்டுகள் பழமையான கோவில் தான் இந்த குரோம்பேட்டிலேருந்து அஸ்தினாபுரம் செல்லும் வழியில் இருக்கிற இந்த கோவில். ஆக்சுவலாக ரெண்டு வழி பிரியும். நம்ம குரோம்பேட்டிலேருந்து வரிச்ச லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்தோம் அப்படின்னா ஒரு பிரிட்ஜு வழியாக போனோம்னா சிட்லப்பாக்கம் அஸ்தினாபுரம் ரெண்டு பிரியும். ஸோ இது வந்து குரோம்பேட்டையிலேருந்து வரும்போது அஸ்தினாபுரம் செல்லும் வழியில தான் இந்த மலைப்பாறை அப்படின்ற இந்த குமரன் குன்றம் கோவில் இருக்குது. ரொம்ப அருமையான கோவில். எல்லாருமே ஒரு தடவை வந்து போய் தரிசனம் கண்டிப்பாக பண்ணுங்க. மூலவர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுவாமிநாத சுவாமி, நம்மளோட சுவாமி மலையில் இருக்கிற மூலவருக்கு சமமானவர் தான் இந்த சுவாமிநாத சுவாமி. குமரன் குன்றத்தில் இருக்க அந்த சுவாமி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சுவாமி. வடக்கு நோக்கிய இந்த மலையோட உச்சியில வந்து உக்காண்டிருக்கார். நம்ம சுமார் ஒரு 80 படிகள் ஏறி நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா சுவாமியை பார்க்கலாம். வழியிலேயே வந்து சிவனோட சந்நிதி இருக்கு. ஆக்சுவலாக கீழே ஏறும்போதே ஃபர்ஸ்ட்டு வந்து பிள்ளையார் இருக்காரு. பிள்ளையார் பக்கத்தில் போனீங்கன்னாக்கா பின்பக்கம் வந்து காளி, நவகிரகங்கள், அதுக்கப்புறம் ரைட் சைடு ஏறும் பொழுது இடும்பன் இருக்காரு. அங்கேருந்து மேலே ஏறி நீங்கள் போயிட்டு இருந்தீங்கன்னா சிவன் சன்னதி, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சன்னதி இருக்குது. அதுலேருந்து மேலே போனீங்கன்னா மேலே நம்மளோட சுவாமிநாத சுவாமி, நம்மளோட குமரன் குன்றம்ல இருக்கிற சுவாமிநாத சுவாமி நமக்கு அருள் புரிகிறார். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் போய் எல்லாருமே பார்த்தீங்கனாலே ரொம்ப அருமையாக இருக்கும். சரி, வரலாறு தெரிஞ்சுக்கலாம். 1956ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா, அதாவது 20ஆம் நூற்றாண்டுல நம்மளோட காஞ்சி மடாதிபதி இருக்கார் இல்லையா, நம்மளோட சந்திரசேகர சுவாமிகள், சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள் வந்து குரோம்பேட்டைக்கு விஜயம் பண்ணியிருந்தார். அப்போது அவர் பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காரு, இந்த இடத்துல வந்து இந்த மலையில நம்ம ஒரு முருகன் கோவில் கட்டினா நல்லது அப்படின்னு அவர் ஃபர்ஸ்ட் முன்மொழிந்திருக்காரு. ஸோ அதுபடி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு பிள்ளையார் கோவில் மட்டும்தான் முதல்ல கட்டியிருக்காங்க. இப்போ அந்த பிள்ளையார் இருக்காரு. ஃபர்ஸ்ட் அந்த பிள்ளையார் மட்டும் கட்டிட்டு 20 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த மலைப்பாதையை சுத்தம் செய்யும் பொழுது அங்கே பார்த்தீங்கன்னா முருகனோட ஆயுதமான வேல் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அப்புறம் உடனே கிடுகிடுன்னு பக்தர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, வேலையை வந்து ஃபாஸ்டன் பண்ணிட்டு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ பண்ணிட்டு சுவாமிநாத சுவாமிக்கு கோவில் கும்பாபிஷேகம் 1979ஆம் ஆண்டு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெது மெதுவாக தான் சிவன் சன்னதி, சரபேஸ்வரர் சன்னதி, அம்பாள் சன்னதி, நவகிரகங்கள் அப்படின்னு மேலே மேலே சன்னதிகள்லாம் சேர்க்கப்பட்டிருக்கு, ஆட் ஆன் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி அது கிடையாது. அப்புறம் 5 நிலை ராஜகோபுரம் வந்து இப்போ சமீபத்தில் தான் கட்டியிருக்காங்க. ஸோ அந்த வேலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா முன்னாடியே தொடங்கப்பட்டிருந்தா கூட கட்டுமான பணிகள் எல்லாம் கம்ப்ளீட் ஆகி ராஜகோபுரத்தோட உண்மையான அந்த கட்டுமான பணிகள்லாம் எப்போ கம்ப்ளீட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 2011-12 2011 to 12 தான் வந்து தொடங்கி ஜனவரி 2014 வந்து மகா கும்பாபிஷேகம் திருப்பி பண்ணியிருக்காங்க.
பண்ணிட்டு புதுப்பித்தல் எல்லாம் பண்ணி ஓவியம் வரைஞ்சு நல்லா அந்த கலர் பெயிண்டிங் எல்லாம் கொடுத்து அந்த ராஜகோபுரத்தை வந்து ஒட்டி ஒரு புதிய அர்த்த மண்டபம் கூட ஒன்று கட்டியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இதெல்லாமே பண்ணி நம்மளோட துவஜஸ்தம்பம், கொடிக்கம்பம்னு சொல்லுவோம் இல்லையா, அது கூட ஒன்று புதுசாக வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அப்புறம் ராஜகோபுரத்தோட அந்த கட்டுமான பணி முழுசாக முடிச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கோவில் வளாகத்தில் அருணகிரிநாதர் மண்டபம், இசை, நடனம், அப்புறம் சொற்பொழிவுகள் இதெல்லாம் நடக்கிற மாதிரி ஒரு கலாச்சாரம் மத நிகழ்ச்சியெல்லாம் நடக்கிற மாதிரி அங்கே வந்து ஒரு இதை கட்டி அங்கே நடந்துட்டுருக்கு. ஸோ இது என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, இந்த கும்பாபிஷேக நாளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வந்து எல்லாரும் விழாவில் பங்கேற்று, அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட காஞ்சி மடாதிபதி விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் எல்லாருமே வந்து விஜயம் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ எல்லாரும் வந்து எல்லா சுவாமியும் வேண்டிண்டு அதுக்கப்புறம் அவங்களையும் பார்த்து ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியாக ரொம்ப அற்புதமான கோவில் இந்த கோவில். இது ஒரு பார்க்கறதுக்கு சின்ன மலைக்கோவில் தான், ஆனால் அவ்வளோ அழகாக 80 படியோட சூப்பராக இருக்குது. இன்னொன்று பௌர்ணமி நாள்லலாம் வந்து கிரிவலம்லாம் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆண்டுதோறும் இந்த அக்டோபர் மாதம், நவம்பர் மாதம்லாம் பார்த்தீங்கன்னா சூரசம்ஹார விழா நவம்பர் டிசம்பரில் ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணுவாங்க. அதே மாதிரி கார்த்திகை தீப விழா எல்லாமே ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயங்கள் அங்கே. அப்புறம் ஸ்ரீபாதம் அப்படின்ற பேரில் ஒரு பெரிய பக்தர் வந்து குழு, அது ஒரு தன்னார்வ குழு, அவங்க வந்து அந்த கோவிலில் சேவை செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. ரொம்ப அற்புதமான கோவில், பவர்ஃபுல்லான கோவில். எல்லாரும் ஒரு தரமாவது கண்டிப்பாக போயிட்டு வாங்கோ. அந்த கோவிலுக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே நன்மை நடக்கும். ரெண்டாவது குன்று மேலே அந்த சுவாமிநாத சுவாமி அவ்வளோ அழகாக உட்காந்துருப்பார். எல்லாருமே போய் தரிசனம் பண்ணுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த கோவிலுக்கு போகிறச்சே மறக்காமல் ஆப்போசிட்டில் பிரசன்ன யோகா ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்துட்டு வாங்கோ. அங்கே பிரசன்ன வெங்கடேச பெருமாள் இருக்கார், தாயார் இருக்கா, அப்புறம் வந்து யோக நரசிம்மர் இருக்கார், ஆஞ்சநேயர் இருக்கார், எல்லாருமே இருக்காங்க. ஸோ அவங்களையும் நீங்கள் வந்து தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அங்கே ஏகாதசி நாளில் கார்த்திகை மாதம் நவம்பர் டிசம்பர் டைமில் வைகுண்ட ஏகாதசியும் போது சனிக்கிழமையில், அப்புறம் வந்து புத்தாண்டு நேரங்களில் எல்லாமே வந்து ரொம்ப விமர்சையாக எல்லா விழாவும் கொண்டாடப்படுறது. ஸோ இந்த சுவாமிநாத சுவாமி கோவில் எதிர்க்கியே பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் ஒரு சின்ன வைணவ கோவில் இருக்குது. நீங்கள் அவரையும் போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். சரி, குமரன் குன்றமோட வரலாறு நீங்கள் இப்போ பார்த்தீங்க, எப்படி கட்டினாங்க, என்ன ஏது எல்லாம் பார்த்தோம். அருமையான ஒரு கோவில், கண்டிப்பாக எல்லாருமே வந்து போயிட்டு வர வேண்டிய கோவில் இது. இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த கோவிலில் வந்து நீங்கள் ஜிஎஸ்டி ரோட்லேருந்து குரோம்பேட்டை இருக்கு இல்லையா, குரோம்பேட்டையிலேருந்து நீங்கள் ஒரு பிரிட்ஜு வரும். அந்த பிரிட்ஜில் லெஃப்ட் சைடு எடுத்துடணும். எடுத்தால் ரைட் சைடு போனால் சிட்லப்பாக்கம், லெஃப்ட் சைடில் எடுத்தால் ஹஸ்தினாபுரம். ஹஸ்தினாபுரத்தில் தான் அந்த கோவில். ரொம்ப டிஸ்டன்ஸ்லாம் கிடையவே கிடையாது, ரொம்ப கிட்டக்க. குரோம்பேட் போயிட்டீங்கன்னா அங்கேருந்து ஹார்ட்லி ஒரு 1 1 கிலோமீட்டர் இல்லை மேக்ஸிமம் 2 கிலோமீட்டர்ஸ்குள்ளே தான் வருது. ஸோ அருமையான கோவில், எல்லாருமே போய் பாருங்கோ. போய் இந்த சுவாமியை தரிசனம் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள். செவ்வாய்க்கிழமையில சரியான கூட்டம் இருக்கும். கொஞ்சம் பார்த்து நீங்கள் போனோம். சஷ்டி அப்புறம் வந்து கிருத்திகை விரதம் எல்லாத்துக்குமே கொஞ்சம் கூட்டம் இருக்கும். மற்ற நாள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்கும். வெளியில் கடைகள்லாம் இருக்குது. சுவாமி பூஜா பொருட்கள் இருக்கிற வெளியில் ஒரு என்ன சொல்கிறது, சுகர் கேன் ஜூஸ் கடை, அந்த மாதிரி கடைகள்லாம் இருக்குது. ரொம்ப நிறைய கடையெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு கடைகள் இருக்குது.